ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
உலகின் மிகப்பெரிய மக்கள் சங்கமமாக கருதப்படும் மகா கும்பமேளா குறித்து இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. உலகின் மிகப்பெரிய மக்கள் சங்கமமாக கருதப்படும் மகா கும்பமேளாவையொட்டி உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் விழாக்கோலம் பூண்டுள்ளது. பண்டை காலத்தில் வேதங்கள் தழைத்தோங்கியிருந்தபோது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் இருந்து அமிர்தத்தை எடுக்க முயற்சித்தபோது அமிர்த கிண்ணத்தை அசுரர்கள் திருடிச் சென்றதாகவும் அவர்களை துரத்திச் சென்றபோது வானுலகில் இருந்து அமிர்த துளிகள் பூலோகத்தில் பிரயாக்ராஜ், ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய நான்கு இடங்களில் விழுந்ததாக நம்பப்படுகிறது. அப்படி அமிர்தபானம் விழுந்த இடங்களில் கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. கிரகநிலை அடிப்படையில் இந்த நான்கு இடங்களிலும் கும்பமேளாவுக்கான தேதி முடிவு செய்யப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஆற்றில் புனித நீராடினால் அனைத்து பாவங்களும் நீங்கி வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்ற நம்பிக்கை காரணமாக உலகின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள இந்துக்கள் இந்நாளில் புனித நீராடுவது வழக்கம். அந்த வகையில் முன்பு அலகாபாத் என்று அழைக்கப்பட்ட பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை நதிகளும் கண்ணுக்கு புலப்படாத சரஸ்வதி நதியும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் நடைபெறும் கும்பமேளா மற்ற கும்பமேளாக்களை விட சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பிரயாக்ராஜில் மகா மாதத்தில், அதாவது ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் கும்பமேளா நடத்தப்படுகிறது. அமிர்த கிண்ணத்திற்காக தேவர்களும் அசுரர்களும் பனிரண்டு பகலும் பனிரண்டு இரவுகளும் வானுலகில் போரிட்டனர். இந்த பனிரண்டு நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆண்டுக்கு இணையாக கருதப்படுகிறது. இதனை நினைவு கூறும் வகையில் பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பமேளாவும் நூற்று நாற்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மகா கும்பமேளாவும் கொண்டாடப்படுகிறது. அதன்படி பிரயாக்ராஜில் பதிமூன்றாம் தேதி தொடங்கி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை நாற்பத்தைந்து நாட்களுக்கு மகா கும்பமேளா நடத்தப்படுகிறது. தொடக்க நாளான பதிமூன்றாம் தேதி பௌஷ் பூர்ணிமாவாகவும் மகர சங்கராந்தி தினமான பதினான்காம் தேதி ஷாகி ஸ்நானமாகவும் நடைபெறும். மௌனி அமாவாசை தினமான ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி, வசந்த பஞ்சமி தினமான பிப்ரவரி மூன்றாம் தேதி, மாகி பூர்ணிமா தினமான பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி மற்றும் நிறைவு நாளான மகா சிவராத்திரி கொண்டாடப்படும் பிப்ரவரி இருபத்தாறாம் தேதியும் முக்கியமான நீராடல் நடைபெறவுள்ளது. ஆண்டு முழுவதும் தனி இடங்களில் வசிக்கும் நாகா சாதுக்கள் எனப்படும் சாமியார்கள் அந்த இடங்களை விட்டு வெளியே வந்து சடங்குகளை மேற்கொள்ள மக்கள் ஆறுகளில் புனித நீராடுவர். யானைகள், குதிரைகள் மற்றும் சாரட் வண்டிகளில் பேஷ்வாய் எனப்படும் பாரம்பரிய ஊர்வலம் நடத்தப்படுகிறது. கும்பமேளாவிற்கு உலகெங்கிலும் இருந்து இம்முறை சுமார் நாற்பது கோடி பேர் வரக்கூடும் என்பதால் இதற்கான ஏற்பாடுகளை மத்திய அரசின் பல்வேறு துறைகளும் உத்தரப்பிரதேச மாநில அரசும் இணைந்து மேற்கொண்டு வருகின்றன. பிரயாக்ராஜில் கும்பமேளா நடைபெறவுள்ள பகுதி தற்காலிகமாக மகா கும்ப மாவட்டமாக கருதப்பட்டு அங்கு அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது.
கும்பமேளாவுக்கென பிரயாக்ராஜின் தாராகஞ்ச் பகுதியில் உள்ள அணிவகுப்பு மைதானத்தில் தனி அலுவலகம் ஒன்று திறக்கப்பட்டுள்ளது. விழா ஏற்பாடுகள் பற்றி அறிந்து கொள்ள பிரத்யேக வலைதளம், செல்போன் செயலி, எக்ஸ் தளத்தில் பிரத்யேக பக்கம், முகநூல், இன்ஸ்டாகிராம் ஆகியவையும் தொடங்கப்பட்டுள்ளன. ஆற்றங்கரையிலேயே தங்கும் இடங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசுகள் சார்பில் சுமார் ஒன்றரை லட்சம் குடில்கள் மற்றும் கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்திய ரயில்வே உணவு மற்றும் சுற்றுலாக் கழகமான I R C T C சார்பில் தனிநபர் மற்றும் இரண்டு பேர் தங்குவதற்கான குடில்கள் அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீலக்ஸ் குடில்களில் தனிநபர் ஒருவருக்கு ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் ரூபாயும், வில்லா எனப்படும் குடில்களுக்கு இருபதாயிரம் ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும். கூடுதல் நபர் ஒவ்வொருவருக்கும் ஒரு படுக்கைக்கு முறையே ஐந்தாயிரம் மற்றும் ஏழாயிரம் ரூபாய் கூடுதல் கட்டணமாக செலுத்த வேண்டும். இந்த குடில்களில் தங்குவோருக்கு காலை, மதியம் மற்றும் இரவு ஆகிய மூன்று வேளை உணவும் வழங்கப்படும். உத்தரப்பிரதேச சுற்றுலாத்துறை சார்பிலும் தங்குமிட வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த மையங்களில் தங்குவதற்கு ஆன்லைனில் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இது தவிர குடும்பத்துடன் அல்லது குழுவாக தங்குவதற்கு பத்து பேர் வரை தங்கக்கூடிய அறைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தனியார் சார்பிலும் தங்கும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இங்கு ஒரு இரவு தங்குவதற்கு அதிகபட்சமாக இரண்டு பேருக்கு ஒரு லட்சம் ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இந்த அறைகளில் தனித்தனி குளியலறை, ஹீட்டர், சமையல்காரர்கள் இருப்பார்கள். கும்பமேளாவை முன்னிட்டு பிரயாக்ராஜ் முழுவதும் பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளது. வாகனங்கள் கும்பமேளா பகுதிக்கு வரும் நேரம், வாகன எண் போன்ற விவரங்களை தானியங்கி முறையில் பதிவு செய்யக்கூடிய கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இத்தகைய கேமராக்கள் சுங்கச்சாவடிகள் மற்றும் வாகன நிறுத்தும் இடங்களில் பொருத்தப்பட்டுள்ளன. பிற வகையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணிக்க செயற்கை நுண்ணறிவு வசதி பொருத்தப்பட்ட சுமார் இருபத்தி ஏழாயிரம் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக பிரயாக்ராஜ் மாவட்ட காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் திவேதி தெரிவித்துள்ளார். இந்த கேமராக்கள் மூலம் கூட்ட நெரிசல், தடுப்புகளை தாண்டிச் செல்வோர் கண்காணிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். வாகன நெரிசலை தவிர்க்கும் வகையில் நுழைவு வாயில் மற்றும் வெளியேறும் பகுதிகள் தனித்தனியாக ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பிரயாக்ராஜ் உள்ளிட்ட ஒன்பது ரயில் நிலையங்கள் மற்றும் ஏழு சாலை மார்க்கங்களிலும் விரிவான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குற்றப் பின்னணி உடையவர்களை கண்டறிய ஏதுவாக முக அடையாளத்தை கண்டறியும் மென்பொருட்களும் இந்த கேமராக்களில் பொருத்தப்பட்டுள்ளது. யாத்ரீகர்களின் வசதிக்காக கும்பமேளா பற்றிய விவரங்களை தெரிவிக்கும் எண்ணூறு ஒளிரும் மின் பலகைகள் ஆங்காங்கே பொருத்தப்பட்டுள்ளன. இந்த ஒளிரும் பலகைகளில் பல்வேறு மொழிகளில் தகவல் இடம்பெறும். தங்குமிடம், போக்குவரத்து மற்றும் பிற வசதிகள் செய்து தருவதாக கூறி இணையதள மோசடி செய்யக்கூடும் என்பதால் அதனை தடுக்கவும் பிரத்யேக சைபர் காவல் நிலையம் ஏற்படுத்தப்பட்டு ஐம்பத்தாறு இணைய வல்லுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
பக்தர்களுக்கு உதவுவதற்கென ஒன்று ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் என்ற உதவி எண்ணும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது தவிர கும்பமேளா நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த அரங்குகளில் பேஷ்வாய் ஊர்வலம், ஸ்நானம், கங்கா ஆரத்தி மற்றும் கும்பமேளாவின் சிறப்புகளை விளக்கும் நிகழ்ச்சிகளும் ஒளிபரப்பப்படும். கூட்ட நெரிசல் போன்ற எதிர்பாரா சம்பவங்கள் நேரிட்டால் சம்பவ இடத்தில் இருப்பவர்களை மீட்க ஏதுவாக ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயங்கும் சாதனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இவை சம்பவ இடத்திற்கு சென்று அங்கு சிக்கியிருப்பவரை மீட்டு அழைத்து வந்துவிடும். மேலும் புனித நீராடும் போது நீரில் மூழ்குவோரை கண்காணித்து காப்பாற்றுவதற்காக தண்ணீருக்கு அடியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கக்கூடிய ட்ரோன்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன்கள் நூறு மீட்டர் தொலைவு வரை நடைபெறும் நிகழ்வுகளை படம் பிடித்து ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்திற்கு அனுப்பி வைக்கும். கூட்ட நெரிசலில் சிக்கி காணாமல் போவோரை அவர்களது குடும்பம் அல்லது குழுவினருடன் சேர்ப்பதற்காக பத்து இடங்களில் பிரத்யேக மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. யாத்ரீகர்களும் வாகனங்களும் எளிதில் சென்று வர ஏதுவாக பிரயாக்ராஜ் மற்றும் அதனை சுற்றியுள்ள சாலைகள் மேம்படுத்தப்பட்டு தற்காலிக பாலங்களும் கட்டப்பட்டுள்ளது. கங்கை ஆற்றில் தற்காலிக மிதவை பாலங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில அரசு மத்திய கலாச்சாரத்துறையுடன் இணைந்து நாட்டின் ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரத்தை பறைசாற்றும் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிறப்பு கண்காட்சிக்கும் ஏற்பாடுகளை செய்துள்ளது. மத்திய கலாச்சாரத்துறை இதற்கென பிரத்யேக கலை கிராமம் ஒன்றை உருவாக்கியுள்ளது. கும்பமேளாவில் பங்கேற்க வருவோருக்கு வசதியாக நாடு முழுவதிலுமிருந்து மூன்றாயிரம் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என ரயில்வே துறை அறிவித்துள்ளது. இது தவிர வழக்கமாக இயக்கப்படும் பத்தாயிரம் ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளன. உத்தரப்பிரதேசத்திலும் சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவு வரை உள்ள அண்டை மாநில நகரங்களிலிருந்து எழுநூறு குறுகிய தொலைவு சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட உள்ளன. பிரயாக்ராஜ் வரும் யாத்ரீகர்கள் அயோத்தி, வாரணாசி, சித்ரகூட் போன்ற தலங்களுக்கு சென்று வருவதற்காக சுற்று ரயில்களும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரயாக்ராஜில் நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவிற்கான ஆகாஷ்வாணியின் சிறப்பு பாடலை தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் வெளியிட்டார்.
जय महाकुंभ, जय महाकुंभ।
जय महाकुंभ जय महाकुंभ पग पग जयकारा महाकुंभ। तन कुंभ कुंभ मन कुंभ कुंभ जीवन सारा अब कुंभ कुंभ।
जय महाकुंभ जय महाकुंभ पग पग जयकारा महाकुंभ। तन कुंभ कुंभ मन कुंभ कुंभ जीवन सारा अब कुंभ कुंभ।
इस सत्य सनातन धारा का सौभाग्य हमारा महाकुंभ। जय महाकुंभ जय महाकुंभ पग पग जयकारा महाकुंभ।
जय महाकुंभ जय महाकुंभ पग पग जयकारा महाकुंभ। तन कुंभ कुंभ मन कुंभ कुंभ जीवन सारा अब कुंभ कुंभ। जय महाकुंभ जय महाकुंभ।
இந்த கும்பமேளா ஆன்மீக ரீதியாக நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதோடு சுற்றுலாப் பயணிகள் வருகை மூலம் அந்நிய செலாவணியும் பெருமளவில் கிடைக்கச் செய்யும். மேலும் சுற்றுலாத்துறையில் உலக அரங்கில் இந்தியா சிறப்பிடம் பெறுவதற்கும் இது வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.